எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. Tamil புத்தாண்டை முன்னிட்டு madurai Thirumangalam ரஜினி கோவிலில் குடும்பத்துடன் பொங்கல் வைத்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்த ரசிகர் madurai மாவட்டம் திருமங்கலத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் கார்த்திக். superstar rajinikanth கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திருமங்கலத்தில் கோவில் கட்டிய இவர் தனது குடும்பத்துடன் தினமும் காலை மாலை என இருவேளைகளும் விளக்கு ஏற்றி பீமா ஆராதனை காட்டி குடும்பத்துடன் நடிகர் rajinikanth குலதெய்வமாக நினைத்து வழிபாடு செய்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு superstar ரஜினிகாந்த்காக முன்னூற்று ஐம்பது கிலோ எடை கொண்ட கருங்கல்லில் சிலை செய்து வழிபாடு நடத்தி வருகிறார். தமிழ் புத்தாண்டு என்பதாலும் கூலி திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவும் ரஜினி கோவிலில் பொங்கல் வைத்து பால், பன்னீர், தயிர், இளநீர் போன்றவற்றால் ரஜினிகாந்தின் சிலைக்கு விசேஷம் செய்து தீபாராதனை காட்டி குடும்பத்துடன் வழிபாடு நடத்தினார். சமீபத்தில் நடிகர் superstar rajinikanth கார்த்திக்கை அவரது குடும்பத்தினருடன் சென்னையில் உள்ள போயஸ் கார்டன் இல்லத்தில் சந்தித்தது குறிப்பிடத்தக்கது. ரஜினி கோவிலில் கடந்த மூன்று ஆண்டுகளாக பொதுமக்கள் வந்து தங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு ரஜினிக்கு பத்திரிகை வைப்பது போல இந்த கோவிலில் பத்திரிகை வைத்து தங்கள் விசேஷங்களுக்கு வருமாறு வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்கின்றனர். இதனால் கார்த்திக் குடும்பத்தினர் மகிழ்ச்சி.
ம் அவ்வளோ.
கிண்டி விடுக்கா, லேசா கிண்டி விடுக்கா, அப்படியே லேசா கிண்டுற மாதிரி அப்படியே.
கிண்டி விடுங்க.
ஓம் ரஜினியை போற்றி, ஓம் ரஜினி தெய்வமே போற்றி, ஓம் எங்கும் நிறைந்தவரை போற்றி, ஓம் மனித கடவுள் ரஜினியை போற்றி, ஓம் superstar ஐ போற்றி, ஓம் ஸ்டைல் மன்னனை போற்றி, ஓம் கருப்பு வீரனை போற்றி, ஓம் நேர்மை ஆதி பரம்பொருளை போற்றி, ஓம் எளியோர்களின் வள்ளலை போற்றி, ஓம் அகிலத்தின் தலைவனை.
எல்லாமே ஓட்டு போட்டாச்சா?
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.